அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
டெய்லராக வேலை பார்த்து டெய்லரிங் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன் இருபது வருஷமா.
சரி சரி.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னே எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
ம்,
அதுலேருந்து நான் ரொம்ப அழுதுட்டு கஷ்டப்பட்டு என்னால் வெளியில் வரவே முடியல.
இப்படி தான் இருக்கும். ஏன்னா சம் சம்பாரிச்சதெல்லாம் ஒழுங்காக கொடுத்துட்ருப்பார் உங்கள்கிட்ட.
அது அதுக்கப்புறம்
அதனால் அது அவருக்கு சம்பாரிச்சதை கொடுக்காம குடிச்சு போட்டு கட்டை கிட்ட எடுத்துன்னு வந்து ஒன்று அடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக போனால் போதுன்னு விட்டுருப்ப நீ. அதான் வித்தியாசம்.
இல்லைங்க சாமி, ரொம்ப பாசமாக இருந்தோம் ரெண்டு பேரும்.
பாசமாவது வேஷமாவது துட்டுல தாம்மா பாசம்.
அதெல்லாம் இல்லைங்க சாமி, பணம்லாம் இல்லை.
எத்தனை எத்தனை கணவனை கல்லு தூக்கி போட்டு கொள்கிறாங்க மனைவிங்க.
அப்படி எல்லாரும் மாதிரி இருக்க முடியாது இல்லைங்க சாமி.
எல்லாரும் தான் சொல்கிறேன். அதான் எல்லாரும் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா புருஷங்காரன் ஒழுங்காக சம்பாதிக்கிறது எத்தனை பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டா என் புருஷன் மாதிரி உலகத்தில் புருஷனே இல்லைன்னுவாங்க பொம்பளைங்க.
எனக்கு
அதே கொடுக்காத குடிச்சிட்டு ஆடிக்கணும் வந்து சோறு போடணும்னு வச்சு விட்டு கட்டத்தை அடிப்பாங்க பொம்பளைங்க. இதானே வாழ்க்கை.
இல்லைங்க சாமி.
இதில் என்ன உனக்கு ஒன்று எனக்கு ஒன்றா, எல்லாருக்கும் ஒன்று தான்மா.
அப்படிங்களா சாமி? எனக்கு ரெண்டு பையங்க சாமி.
ஆ சொல்லு.
மார்ச் பதினேழுல எங்கள் பெரிய பையன் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க.
போட்டோம் போட்டோம்.
அதுக்கப்புறமே நான் வந்து யூடியூப் அப்போ தான் ஒரு பத்து நாளில் பார்த்தேன்.
ம்,
அதுக்கப்புறம் இதுதான் உண்மை, இப்படி யாருமே எல்லாமே தனித்தனியே அப்படிங்கிறத வந்து படி பார்த்ததுனால எனக்குள்ள ஒரு தெளிவு இருந்தது.
உங்கள் அப்பா இருக்கிறாரா?
அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எங்கள் சின்ன பையன் வந்திருக்காங்க, இருக்காங்க சாமி.
ஆ, இல்லை இல்லை, உங்கள் அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்கல்ல. ஆ, அவங்க செத்தா கூட நீ இவ்வளோ வருத்தப்பட மாட்ட.
கண்டிப்பாக வருத்தப்படுவேங்க சாமி.
ஆனால் பாதியில் வந்தார் அவர் பாட்டம் போட்டார், நான் வருத்தப்படுறேன். ஏன் தெரியுமா? உங்கள் அப்பா உடல் சுகம் கொடுக்க மாட்டார், உங்கள் அம்மா உடல் சுகம் கொடுக்க மாட்டாங்க, உங்கள் அம்மா அப்பா துட்டு கொடுக்க மாட்டாங்க, வீட்டுக்காரர் உடல் சுகம் கொடுத்தாரு, அதனால் அவர் மறக்க முடியல.
அவங்க தாங்க சாமி எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
இதுதான் அந்த புருஷன் பொண்டாட்டியினுடைய பற்று.
அம்மா அப்பா தாங்க சாமி, அம்மா அப்பா தாங்க சாமி என்னை பார்த்துட்டாங்க.
இதை வந்து கிளாஸில் கேட்க வர.
இருபது வருஷமா கல்யாணம் ஆகி இருபத்தேழு வருஷமா அவங்க தான் பார்த்துக்கிறாங்க என்ன.
அதுதாம்மா, அவங்க செத்தா கூட யாரும் கவலைப்படுறது கிடையாதும்மா.
இருந்தாலுங்க சாமி
வீட்டுக்காரன் செத்துட்டான் பொண்டாட்டி செத்துட்டான்னு தான் கவலைப்படுறான்.
அவங்க செத்தாலும் கவலைப்படுவோம் சாமி.
ஆளுங்க கூட ஆம்பளைங்க கூட இங்கே எத்தனை பேர் வராங்க, ஐயோ என் பொண்டாட்டி செத்து போய், பொண்டாட்டினா சாவதான் செய்வா, அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கப்புறம் இப்போதாங்க
நான் இன்னும் வந்து கொன்ன மாதிரி இல்லைக்குது என்கிட்ட வந்து சொல்கிறத பார்த்தா.
இல்லைங்க சாமி, இப்போ உங்ககிட்ட அதாவது யூடியூப் பார்த்துட்டு அதெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு ஒரு தெளிவாக இருந்தது.
அதை தான் இந்த யூடியூப்பில் இந்த மாதிரி பேசி பேசி தான் இப்போ வெளியே இந்த கம்ப்ளைண்ட்டே வருது.
ம்.
முன்னெல்லாம் வந்து தெய்வத்தை பற்றி அதை அடையிறதை பற்றி கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுவேன். இப்போ பொண்டாட்டி செத்து போச்சு, புள்ள செத்து போச்சு, பேரன் செத்து போச்சு, இதே ராமாயணமாக போச்சு.
இல்லைங்க சாமி, அதுக்கப் இதுக்கு தான் சாமி
ஏன்னா இந்த கேள்வி கேட்க சொல்கிறது தப்பாக போச்சு.
இனிமே வந்து கடவுள் தான் நமக்கு, கடவுளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் சாமி நான் வந்துட்டேன்.
ஏன் இவ்வளோ நாள் புருஷன் இருக்கும்போது தெரியல?
சரி, எனக்கு சாமியே ரொம்ப இஷ்டம் சாமி.
இதுதான் நிறைய பேர் இப்படி தான் புதுசு ஆம்பளைங்க கூட இப்படி தான் பண்ணுறாங்க. பொண்டாட்டிக்கிற வரைக்கும் கடவுள் தெரியல, பொண்டாட்டி போன பிறகு தான் கடவுள் தெரியுது.
அப்போ எனக்கு கடவுள் தெரிஞ்சது சாமி.
இங்கே வரான்.
சின்ன வயசுலேருந்தே நான் சாமி பக்தி அதிகம் சாமி. இருந்தாலும் எனக்கு வந்து இப்போ தனி நீ கடவுளை நீ தான் உங்களுக்குள்ள தான் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத வந்து இப்போ தான் அறிஞ்சிட்டேன்.
ஆ
நான் இனிமே வந்து சரி சாமி வழியில தான் போகணும்.
உபதேசம் வாங்குங்க, உருப்படியாக பண்ணு.
வாங்கி
எத்தனை உபதேசம் வாங்கின?
ஒரு உபதேசம் இப்போ தான் சாமி வாங்கியிருக்கேன்.
ஒரு உபதேசம் வாங்கியா கேள்வி கேட்குற. குறைஞ்சது நாலு உபதேசம் வாங்கின பிறகு தான் நீ கேள்விக்கே வரணும்.
ஆமாங்க சாமி. இல்லைங்க சாமி.
ஏன்னா அப்போ தான் உண்மையான கேள்விகள் வரும். இப்போ கேட்கறதெல்லாம் வெளி விஷயந்தான் கேட்டுன்னு வருவீங்க.
சரிங்க சாமி.
அதனால் அது வராது.
ஆ சரிங்க சாமி.
பாடம் நல்லா பண்ணுங்க, மனம் தெளிவு வரும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதுக்கப்புறம் கேள்வி கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
சரிங்க சாமி. சரிங்க.
வாழையை புசித்தோன் சித்தன்.
ம்
வாழையை புசித்தோன் சித்தன் கொங்கணர் சொல்கிறாரு.
ம் ம்
ஆத்தாளும் புசித்தோன் அவனே சித்தன் கருவூரர் சொல்கிறாரு.
ம்
வாழை ஆத்தாள்ன்றது யாரு? அது இருக்கிற இடம் எது?
வாழையை புசித்தோன் சித்தன். சித்தர்கள்லாம் யாருப்பா? நம்மள மாதிரியே மனுஷன் தானே அவங்களும். ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, நம்மள மாதிரியே உருவம் இருக்குது, முன்ன பின்ன இருக்கலாம், ஜடாமுடி இருக்கலாம். ஆனால் இவங்களாம் சித்தனா இருந்தால் இல்லை. சித்தன்னா யார்? என்ன சொல்கிறாங்க? வாழை
வாழையை புசித்தோன் சித்தன்.
வாழையை புசித்தோன் சித்தன். வாழை எங்கே இருக்குது? நம்ம மூலாதாரம் முக்கூடல்ல அங்கே முக்கோண சக்கரத்தில் வாழையானது ஒரு பாம்பு எப்படி சுற்றிக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி அங்கே உருவம் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம பெரியவங்க. அந்த ஒரு பொருள் அங்கே இருந்தால் பலன் இல்லை. அந்த ஒரே பொருளை நான் பாடத்தின் மூலிமா விடாத பயிற்சிகள் மூலிமா மேல்நிலையில இருந்து கொண்டு வந்தால் கடலில் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் என்ன இருக்குது? உப்பு இருக்குது, ஊர் போட்ட அழுக்கு இருக்குது, இல்லாத கெமிக்கல்ஸ் எல்லாமே அந்த கடல் தண்ணியில் கலந்து இருக்குது. ஆனால் அதே கடல் தண்ணி தான் ஆவியாகி மேலே போனால் பரிசுத்தமாகுது. அதுக்கு ஈடாக ஒரு தண்ணி இந்த உலகத்தே கிடையாது. ஆனால் எங்கேருந்து வந்தது? அழுக்கான யாருமே குடிக்க முடியாத ஒரு பொருள்லேருந்து இவ்வளோ பரிசுத்தமான ஒரு பொருள் வந்த மாதிரி மூலாதாரத்தில் இருக்கிற அந்த குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இருந்தால் பயன் இல்லை. அதே பொருளை என்னோட பாடல் மூலம் நான் ஆவியாக்கி சூட்சுமமாக கீழே இருக்குது ஸ்தூலம், ஸ்தூலமாக மேலே கொண்டு போக முடியாது. ஆனால் பாடத்தின் மூலிமா அதை சூட்சுமமாக கொண்டு போய் அங்கே நான் வச்சால் அங்கே என்னோட அமிர்தம் சுரக்கும். எது போகணும்? அமிர்தம் சுரக்கணும்னா கீழே இருக்கிற பொருள் அங்கே மேலே போகணும். மேலே போனால் அமிர்தம் சொட்டும். அப்போ நான் சுவைச்சது எதுன்னா வாழை. இது அங்கே போகாமல் அந்த சுவையை நம்மளால் உணரவே முடியாது. ஏன் சாமி வரல அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த விந்துக்குள்ளே எதெல்லாம் இருக்கு சுவைச்சு பாருன்னு சொல்லுவாங்க. விந்தை சுவைக்கலான்னா விந்தை இப்படியே சுவைக்க முடியாது, ஏன்னா அது ஸ்தூலம். ஆனால் இது சூட்சுமமாகி மேல்நிலையில் போனால் அந்த பொருளில் அஞ்சு விதமான சுவைகள் வரும். ஆனால் அது வரத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு மரண வேதனையே வரும்.
இது வரைக்கும் நாம் அந்த ஸ்மெல்லை பண்ணியே இருக்க மாட்டோம், அவ்வளோ துர்நாற்றம் வரும் அந்த இடத்துல. அங்கே விழுறக்கூடிய ஒரு ஒரு சொட்டும் நமக்கு கொமட்டும். புள்ளதாச்சி வாந்தி எடுக்கிற மாதிரியே ஒரு செகண்ட் கூட நம்ம அந்த அந்த ஈரத்தை அந்த தண்ணியை நம்ம வாயில வச்சே இருக்க முடியாது. அவ்வளோ விதமான அவஸ்தைகளும் கடந்து அது பரிசுத்தமானால் மட்டும்தான் அங்கேருந்து ஒரு சொட்டு விழும். புரியுதா? அதை தான் அங்கே சொல்ல வர்றாரு. அப்போ சுவைக்கக்கூடிய வழியை தெரிஞ்சால் சுவைக்கலாம்ன்றது தான் விஷயமே. புரியுதா? போனை பார்த்துட்டு சுவைக்க முடியாது, மற்றவங்க சொல்றதை கேட்டுட்டு சுவைக்க முடியாது. பாடுபட்டாதான் சுவைக்க முடியும். ஒரு சாப்பாட்டுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாகுது பாருங்க, இன்னும் கூட அங்கே எதுவும் செய்யலை. அப்போ வயிற்று ரொப்பக்கூடிய இந்த சாப்பாட்டுக்கே நம்ம இவ்வளோ போராட்டம் பண்ணுறோம்னா பிறவியே இல்லாத ஞானத்தை அடையிறதுக்கு நம்ம எவ்வளோ பாடுபடணும். அந்த உண்மையை புரிஞ்சுக்கினா நமக்கு அலுப்பே வராது. நாளைக்கு கூட சாவறேனே, முடியாமல் சாவறேன் பரவாயில்ல அப்படின்னு போகணும். ராமகிருஷ்ணன் ஒரு கதை சொல்லுவார். ஒரு தட்டில் அமிர்தத்தை ஊற்றி வச்சிட்டாராம். அது அமிர்தம். அமிர்தத்தை சாப்பிட்டா மரணமே யாருக்கும் கிடையாது. ஆனால் வண்டு வருதான். வண்டு வந்து என்ன பண்ணுமா, அது அமிர்தம்னா அந்த வண்டுக்கும் தெரியுமா, ஆனாலும் என்ன பண்ணுமா, அது அது சேஃப்டியாக அந்த தட்டில் உட்காந்துக்கின்னு எட்டி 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 தான் அந்த சுவைக்குமா. ஏன் அது அமிர்தம் தானே, வீணா நான் செத்தா போக போகிறேன் அப்படின்ற தைரியம் அந்த வண்டுக்கு இல்லாத மாதிரி நான் போகக்கூடிய பாத ஞானத்தை தான் அடைய போகிறேன், அதில் நான் நாளைக்கு கூட சாவறன்ற தைரியம் நமக்கு வரல. அது வராதனால பாடம் பண்ணுற பலன் அறுவடை பண்ணல. இந்த தைரியத்தோட பாடம் பண்ணால் அந்த பாடம் பண்ணதோட விளைவுகளை நம்ம அனுபவிக்க முடியும். சும்மா வந்துடாத ஞானம். அந்த எல்லாத்தையும் தூக்கி விசாரிக்க அந்த தைரியம் நமக்கு வரணும். வந்தால் மட்டும்தான் ஞானம் சாத்தியம். வெறும் பாடம் ஞானத்தை கொண்டு வராது. எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்ற அந்த துணிவு என்னைக்கு மனுஷனுக்கு வருதோ அவன் ஞானியாக மாறக்கூடிய பக்குவமும் அவனுக்கு வந்துடும். சரிங்களா?
சுடுகாட்டுக்கும்.
சுடுகாட்டுக்கும் சிவபெருமானுக்குமா அவர் வீடு அது. ஊரில் sivan கோயிலை கட்டி வச்சு போங்கன்னா யாரும் போக மாட்டாங்க. சரி எங்கே போவாதுன்னு கட்சியில் அங்கே தானே வந்தாகணும். நீ கோயிலுக்கே போகல, என்னை வந்து பார்க்கல, வேலை வேலைக்கு பூஜை நடக்குது அப்பவும் வரல, ஆனால் உனக்கும் பூஜை போட்டு அங்கே கொண்டு வந்துடுவான். அப்போ அங்கே பார்த்துக்கிறேன்னு அவன் என்ன பண்ணுறான், எங்கேயும் வயலில் நிற்கல, ஊருக்கு வெளியே எனக்கு ஒரு இடம் இருக்குது, நான் அங்கே உட்காந்துக்கிறேன். யாராக இருந்தாலும் பக்தனாக இருந்தாலும் முக்தனாக இருந்தாலும் சித்தனாக இருந்தாலும் எல்லாரும் அங்கே தான் வரணும் வாங்க அப்படின்னு அவன் அதே ஒரு வீடாக வச்சு உட்காந்துக்கிறான் சாமி. இதுதான் sivan உக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம், மத்தனுக்கும் உள்ள வித்தியாசம். வேற எந்த பெருமாளும் எங்கே பெருமாள் போவாரா? வேற யாரும் எந்த தெய்வமும் சுடுகாட்டு பக்கமே போகல. ஒரே ஒரு தெய்வம் யாரு? சிவபெருமான் மட்டும்தான். அதனால தான் சிவராத்திரியே கொண்டாடுறாங்க.
அதனால தான் அம்பாளுக்கும் அந்த sivan உக்கு காம்படிஷனாக தான் அம்பாளுக்கும் அந்த இது பண்ணுறாங்க. ஆ நவராத்திரியில் மசான கொள்ளை மயான கொள்ளை நடத்துவாங்க இல்லையா, அந்த விஷயமும் எதுக்காக பண்ணுறதுன்னா sivan உக்கு ஈக்குவலாக நான் சக்தியை காட்டுறேன் பாருன்னு பண்ண கூட்டத்தோட விளைவு அது. sivan இல்லாமல் சக்திக்கு வாய்ப்பே இல்லை. sivan தனியாக வேலை செய்ய மாட்டேன்னு சக்தியை பிரித்து வச்சது தான் நம்மளோட வடிவமெல்லாம். சக்திக்கு தனியாக கிடையாது. உள்ள சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் வரலையே, அந்த கரண்ட்டு மாதிரி தான் சிவம். எல்லாம் ரெடியாக இருந்தாலும் பயனும் இல்லையே. அப்போது sivan இல்லாமல் சக்தி கிடையாது. அப்போது எங்கேயும் போகாமல், கோயில் குளம் போகாமல், ஞானத்தை தெரியாமல் யாராக இருந்தாலும் வர வேண்டிய ஒரே இடம் சுடுகாடு. நாங்கள் பார்த்துட்டு அவன் தைரியமாக உக்காந்துக்கிறான். எது காசியா? ஆமாம், பெரிய வீடு. அவனோட முதல் வீடு அதான். ஏன்னா ஊரில் சாவாத கூட அங்கே வந்து செத்துலாமான்னு ஆசைப்படுற இடம். சாவுக்கு யாரும் ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் அங்கே கடைசி காலம் முடியாமாச்சும் அங்கே போய் செத்து போகிறேன் அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு சாவு மேலே ஒரு காதல் வர வைக்கிறான்ல. அப்போ அது யாரால முடியும்? அவன் ஒருத்தனால தான் முடியும். மரணத்தையும் சந்தோஷமாக சாவிடா. அங்கே போன உடனே மோஞ்சானா கூட ஒரு தைரியம் வந்துடும். இங்கே செத்தனா கண்டிப்பாக இறைவன்கிட்ட போயிடுவேன், போகிறதா போகலையான்றது அப்புறம் கதை. அவன் சாவும் போது ஒரு தைரியம் வந்துச்சுல அவனுக்கு, அங்கே வேதனையே இல்லையா அவனுக்கு. ஏன்னா இறைவனோட பூமியில் நான் சாவுறேன் அப்படின்ற தைரியத்தை பெரியவங்க கொடுத்து வச்சுக்கிறாங்க. சுடுகாடு கூட அப்படிதான். சுடுகாடுக்கு தைரியமாக போனால் தைரியமாக போவாங்களா யாராவது? யாரும் போக மாட்டாங்க. அங்கே பேய் ஆடுதுன்னுவாங்க. எந்த பேய் ஆடுது? வீட்டில் ஆடாத பேயை ரோட்டில் போய் ஆட போகுது. மனமாகிய பேய் ஆடுற வரைக்கும் சுடுகாட்டில் பேய் இருக்கும். மனசில் பேய் இல்லைன்னா சுடுகாட்டில் எங்கே பேய் இருக்கும்? பேயின்னு ஒரு பொருளே கிடையாது உலகத்தில். செத்தவன்லாம் பிறக்க போகிறான், பிறந்தவன்லாம் சாக போகிறான். இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் பேயின்னு ஒரு கான்செப்டே கிடையாது. அப்போ யார் தான் அந்த பேய் அப்படின்னா, தான் வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியாமல் வாழாமல் தற்கொலை பண்ணி சாவுறான் பார், அவன் தான் பேயாவும் நாயாவும் இங்கேயே சுற்றின்னு இருப்பான். ஆனாலும் அவன் போய் இன்னொரு ஆன்மாவை புக முடியாது. அவன் தான் உள்ளே இருக்க முடியாது, வெளியே ஓடணும் நினச்சான். அவனுக்குன்னு ஒரு இறைவன் ஒரு உடம்பை கொடுத்தா அதுலேயே வாழ வக்கு இல்லாமல் வெளியே போயிட்டான். நல்லா வாழுங்கிறேன், என் உடம்புல அவனால் பூர முடியுமா? பூர முடியாது. அப்போ பேய் பூச்சி ஆறவங்களாம் யாரு? யார் சாமி? பேய்க்கும் மனுஷன் ஆடக்கூடிய ஆட்டத்துக்கும் சம்பந்தமே இல்லை. கல்யாணம் ஆகாத பொம்பளை பசங்க இருப்பாங்க, கல்யாணம் ஆகக்கூடிய வயசு வந்திருக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை அவங்க வீட்டில் இல்லாமல் இருக்கலாம். வீட்டில் இல்லாத போது என்ன ஆகுன்னா அதோட விளைவுகள் என்ன பண்ணால், ஒன்றும் நல்ல யாரும் தப்பான ஆளே கிடையாது. ஆனால் அந்த பக்குவம் வரும்போது உடலுக்கான விளைவுகளை அதை அனுபவிச்சே ஆகணும். அப்போ உடலில் என்ன பண்ணால் உதறும். பீரியட் டைம்லேயோ மற்ற டைம்லேயோ சும்மா இருக்கும்போது என்ன பண்ணால் அந்த அடி வயிறானாலும் தூக்கி தூக்கி போடும். பார்க்குறோம்னா பேய் பூச்சி வச்சுன்னுவாங்க, மந்திர கோயில் குளத்தை கூட்டும் போய் வேப்பலை அடிக்கணுவாங்க. இதெல்லாம் சம்மந்தமே பேய்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த உடலில் ஒரு நடுக்கம் வரும். ஏன் வருதுன்னா பண்ண வேண்டிய காலத்தில் அதை பண்ணாமல் அந்த உடலால் தாங்க முடியாமல் அது தன்னை எக்ஸ்போஸ் பண்ணுது.
அது வெளிப்படுத்துது. பார்க்குறவன் அதெல்லாம் புரிஞ்சிக்காம இது பண்ண வேண்டியதை பண்ணால் அதை ஒடுக்கலாம், சரியாக போயிடும். புரியுதுங்களா? அதுதான் இதுதான் நம்ம பேயின்னு சொல்கிறோம். இது எத்தனை நாளைக்கு ஓடும்? பேய் உள்ளே ஓடுற பேய் வெளியே போகுமா? இல்லை ஒரு வாட்டி ஓட்டிட்டேன் இன்னொரு வாட்டி அந்த உள்ளே வந்து பூராதா? வாய்ப்பு இருக்குதுல்ல. ஆனால் ஒரு வாட்டி போன பேய் ஏன் திரும்ப உள்ளே வரல? என்ன கொடுத்தாங்க அப்படி வேண்டியதா?
இல்லை சார், அதுக்கு சாராயம் கேட்குது,
அதுக்கே அது தெரியாம தான் செத்து போயிது.
சாராயம் கேட்குது, கறி கேட்குது, கூழ் ஊற்றுவாங்க, கொத்து ஊற்றுவாங்க.
ஆ சாராயம் இல்லாமல் இங்கே வேணா செத்து போய்க்கிறேனா?
இதெல்லாம் கேட்குது சாமி. சார் பேய் சாப்பிட்டு
உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு வரும்போது இந்த உடல் தானாக ஆடும் சாமி. அந்த ஆட்டத்தை தான் இவங்க சாமியாகவும் பேயாகவும் காட்டுறாங்க,
இதை வச்சு நிறைய பூஜை நிறைய சம்பாதிக்கிறாங்க.
சம்பாதிக்கிறாங்க. இல்லை உண்மையிலே ஆடுறவங்களும் வராங்க, உண்மையிலே ஆடுறவங்களும் வராங்க. தன்னை வந்து அவனாக மாற்றுறது ஒரு வித்தை. எது தான் தனக்குள்ள இறைவன் இருக்கிறான், அவன் எப்படி இருக்கிறான்னா இப்போ வருவான் பாருன்னு வருவான். ஏன்னா அவன் நம்புறான். சும்மா ஆடுறது ஆட்டம் இல்லை, சும்மா எவ்வளோ பேர் ஆடிக்கிறான், அது வந்து சாமி ஆடுறது இல்லை. ஆனால் தனக்குள்ளே இருக்கிறான்னு அவன் நம்பிட்டான்னா அவன் அவனாவே வருவான். நம்பிக்கை தான் சாமி காரணம்.
அது மாதிரி பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ சாமியெல்லாம் இல்லை இல்லைன்னு ஊரில் கருப்பு துணி கட்டி போகிறான், எதுக்கு கட்டி போகிறான்? நான் அவனை மாதிரி பகுத்தறிவாதி, சாமியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன். அவனுக்குள்ளே இல்லை, இருந்தால் வருவான், இல்லைனாலும் வரல. நம்பினா அவனும் சாமி ஆட முடியும், நான் கூட சாமி ஆட முடியும். ஆனால் சாமி எனக்குள்ளே எப்படி இருக்கிறான்? ஆடுற மாதிரி இல்லை, ஆனால் அவன் ஆடுற மாதிரி கற்பனை பண்ணி வச்சுக்கிறான். சாமி வந்தால் நான் ஆடுவேன் அப்படின்னு அவன் நினைப்பு வச்சதுனால அவன் ஆடுவான். மற்றபடி சாமி வந்து யாரும் ஆட போகிறதில்ல. சாமி யார் மேலேயும் வராது.
சாமி எலுமிச்சை மேலே மட்டும் கொடுக்குறாங்க, மீதி போட்டு அமுக்குறாங்க.
ஆமாம், அப்போ தான் சீக்கிரம் அடங்குவார், அப்போ தான் மலை ஏறுவார்.
அவர் கலந்துடுறாரு கேட்குது இதுவாக இல்லை
ஆமாம், இதோ இங்கே கூட இருக்கிறாங்க, பழனிக்கு காவடி தூக்கி போகிறாங்க, முருகன் வந்து ஆடுவாங்க.
என் கூட அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஆ பெரிய பூஜாரி குடும்பம்லாம் இருப்பாங்க. பழனியில் இருக்கிற முருகன் இவங்க மேலேயே வந்து ஆடுவாங்க. எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான், மற்ற நாள்லாம் அவர் ஆடுறதுக்கு உடம்பு யார் கொடுப்பா? இவங்க ஒரு நாள் போயிட்டு பழனி போயிட்டு அப்புறம் மெட்ராஸ் வந்துடுறாங்க.
அஞ்சு ரூபா இல்லை கலந்துரை வெளில கையில் வச்சுதான்.
கற்பனை சாமி, மனம் எது நினைக்குதோ அதுவாக மாறக்கூடிய சக்தி மனுஷனுக்கு உண்டு. நிலவுக்கு போக முடியுமான்னு நினைச்சதெல்லாம் ஒரு காலம் போயிட்டான்ல. அப்போ அதுக்கு காரணம் என்ன? பொருள் இல்லை, ராக்கெட் இல்லை, மனம் முதல்ல சிந்திச்சுது. போக முடியுமா? போகலாம். போனால் என்ன வேணும்?
அதாங்க.
மனம். மனம் இருந்தால் எல்லாம் சாத்தியம். இதுதான் சாமி விஷயம். என்னப்பா?